நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம எதிர்பார்க்கிற விஷயமே வேற. எப்ப இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் வெளியே தெரிய வரும், நம்ம கார்த்திக்கு எப்ப அந்த அஞ்சலியை வீட்டு விட்டு அடிச்சு வர விட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இங்க நடக்கிற விஷயமே வேற. இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் ரொம்ப நல்லா இருக்காங்க. நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வரப்போற எபிசோட்ல தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த அஞ்சலி வாயை கொடுத்து நம்ம இலக்கிய கிட்ட வசமா வந்து சிக்கிக்கிறாங்க. சரி, இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம ரேவதி அம்மாவுக்கு எப்படியோ ஒரு வழியா நம்ம இலக்கிய பையனுக்கு ஸ்கூல்லேயே வேலையை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதே சமயத்துல தங்கறதுக்கு இடமும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம இலக்கியாவுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. இதுக்கப்புறமா நம்ம ரேவதி அம்மாவை நம்ம இலக்கிய பையனுக்கு எப்பவுமே வந்து மீட் பண்ணிட்டே வந்து இருப்பாங்க. ஆனா நம்ம ரேவதி அம்மா எந்த ஒரு காரணத்துக்காகவும் வெளியே வந்தா, அந்த ஸ்கூலை விட்டுட்டு வெளியே வந்தாலே போதும், இந்த எஸ்எஸ்கே உடைய அடியாட்கள் பையனுக்கு நம்ம ரேவதி அம்மாவை பையனுக்கு வலை வீசி வந்து தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரேவதி அம்மாவுக்கும் அந்த எஸ்எஸ்கேவுக்கும் பிறந்த குழந்தை யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வந்து கொல்லணும் அப்படின்னு மாதிரி இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம ரேவதி அம்மா முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூலை விட்டு வெளியே வராம முடிஞ்ச அளவுக்கு உள்ளவே இருந்தாதான் நம்ம ரேவதி அம்மாவுக்கு சேஃப். இல்லை அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சரி, இப்போ வரப்போற எபிசோடில் நம்ம இலக்கிய பையனுக்கு வீட்டுக்கு போயிட்டு பின்னாடி நம்ம ஜானகியம்மா நம்ம இலக்கியாவுக்கு பையனுக்கு கால் பண்ணி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை பாரு இலக்கியா, இப்போதான் இந்த அஞ்சலியுடைய ஃபோனுக்கு என்னுடைய மகன் கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணியிருந்தான். அந்த கார்த்திக் பையனுக்கு அஞ்சலி கிட்ட ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருந்தான். சரி, நானும் ஒரு வார்த்தை பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கிட்ட ஃபோனை வாங்கி பேசலான்னு பேசினா ஃபோன் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா சொல்லும் போதே நம்ம இலக்கியாவுக்கு சந்தேகம் வருது. நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம ஜானகியம்மா கிட்ட சொல்றாங்க, இதை பாரத்தா அந்த அஞ்சலி உன்னை வந்து ஏமாத்திட்டு இருக்கா, போன் வராமே வந்து சும்மா பேசுற மாதிரி நடிச்சிருப்பா. அப்படி போன் வந்துச்சு அந்த கார்த்திக் எதுக்காக உங்ககிட்ட வந்து பேசாம இருக்கணும், கார்த்திக் உங்களுக்கும் ஏதாச்சும் மனஸ்தாபமா ஏதாச்சும் சண்டையா, அந்த அஞ்சலி உங்களை ரொம்ப நல்லா வந்து ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நம்ம ஜானகி எனக்கு இல்ல இலக்கியா, நான் அஞ்சலியுடைய போன்ல வந்து பார்த்த கார்த்திகோடைய போன்ல இருந்து தான் ஃபோன் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம இலக்கிய பையனுக்கு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. அப்ப கார்த்திகை கடத்தினது நானும் கௌதமும் நினைச்ச மாதிரி அந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவும் தான். இந்த அஞ்சலியும் எஸ்எஸ்கேவுடைய கஸ்டடியில தான் நம்ம கார்த்திக் வந்து இருக்கணும். அதான் நீங்க வந்து பயப்படாதீங்க. வர 7ஆம் தேதி, அதாவது நம்ம சொத்து வந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்காக ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால அந்த டேட்டு முடிஞ்ச உடனே நம்ம கார்த்திக் வீட்டுக்கு வருவான், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொல்றாங்க. என்ன சொல்ற அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா எனக்கு ரொம்ப ஷாக்கா வந்து கேட்கும்போது, ஆமா அதுக்காக தான் அந்த சொத்து வந்து எங்களுக்கு வந்து சேரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த அஞ்சலியும் அந்த எஸ்எஸ்கேவும் இந்த மாதிரி வந்து கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா எனக்கு நம்ம ஜானகி அம்மாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. கண்டிப்பா 7ஆம் தேதி கழிச்சு நம்ம கார்த்திக் வீட்டுக்கு வரும்போது நம்ம ஜானகி அம்மாவும் இந்த விஷயத்தை எனக்கு புரிஞ்சுக்குவாங்க. நம்ம ஜானகி அம்மாவுக்கும் இந்த அஞ்சலி மேல கண்டிப்பா சந்தேகம் வர ஆரம்பிக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போற எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.